ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி என்னன்னா வண்டியெல்லாம் அங்கே கழுவி பூஜை போட போகிறோம்.
என்னோட வண்டி அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கணும்ப்பா.
கண்ணாடி மாதிரி வந்து நீ தொடி, ஏதோ ஓரளவுக்கு தான் தொடங்க முடியும்.
ஆ என்ன நான் மட்டுமா எடுக்கிறேன்? எல்லாரும் என் வண்டி தானே எடுக்கிறீங்க.
அது வீட்டு வண்டி.
ஆனால் சொல்கிறது மட்டும் என் வண்டி.
பிரச்சனைனா உங்க வண்டி தான்.
ஆ
இங்கயா இங்கயா
ம் அவ்வளோதான், போதும், அவ்வளோதான், அவ்வளோவே பண்ணு.
அனில் கோடு.
இந்த இடத்துல ஒன்று, அந்த இடத்துல முருகருக்கு ஒன்று.
ஓய் குண்டம்மா, என்ன அவ்வளோ வேகமாக வரீங்க?
அண்ணன் தேனிக்கு இங்கயா?
ம் மம்மி
வாங்க வாங்க.
கட்டு
நான் கட்ட
கட்ட வைக்கலையா? நல்லா கட்டணும். ரெண்டு முடிச்சு போடு, அப்போ தான் நிற்கும். இது நல்லா
அதுக்கா மற்றதுக்கெல்லாம்
இங்கே பாரு புஜி,
வைடா.
இதுதான் அவன் மாதிரியே இருக்கு.
ம்
இவங்க ரூமில் ஃபேனு.
ஃபேன்லாம் வேணாம்.
ஃபேனெல்லாம் வைக்க முடியாது, சென்சார் இருக்குது, அதெல்லாம் வச்சு வேணாம். அதெல்லாம் அது போ, இந்த பொட்டு வைக்க போய் ஃபேன் எல்லாம் இருப்பது.
சரி, அதுக்கு நடுவில் ஒன்று வச்சு விட்ரு.
அது
பெரியாரிஸ்ட் இவங்கெல்லாம்.
ம் இதுக்கு எதனா வச்சு அவ்வளோதான், போதும்.
ம் முடிஞ்சிச்சு.
அப்படியே தூண் எட்டில போட்டுவாங்க.
நீ எவ்வளோ ஃபீட் இருக்கிற ஷாமு? சிக்ஸ் பாயிண்ட்டு எப்படியும் சிக்ஸ் பாயிண்ட் டூவா?
டூ நினைக்கிறேன்.
சிக்ஸ் பாயிண்ட் டூ நானே இருக்கிறேன்.
நீ இல்லைப்பா, நீ சிக்ஸே இல்லை.
சிக்ஸ் பாயிண்ட் டூ தான் நான்.
ஆஹா, கம்மி.
சிக்ஸ் பாயிண்ட் டூ பா நான். வேணா அளந்து பார்த்துக்கோ. நான் அளந்து பார்த்துட்டு தான் சொல்கிறேன்.
ஆ
இந்த இங்க
அப்படியே உள்ள போ.
ஒரு ஒரு இதுக்கு ஒன்று ஒன்று வைக்கிட்டா
ஒரு பொட்டு மட்டும் வை போதும். ஆ
அந்த கபோர்ட் க்ளோஸ் பண்ண ஷாமு.
இதுடா, இதுக்கு வைடா, இது வைடா, பொட்டு மட்டும் வை.
நம்ம எதுவுமே செய்யலையேப்பா. ஸ்வீட்ஸ் எல்லாம்
நான் வாங்கி வந்துட்டேன் ஸ்வீட்டை. இதாங்க சரி, மட்டன் பீரா வாங்கி வந்துருக்கேன்.
உனக்கு பிடிச்சதான் வாங்கிட்டு வந்திருப்பேன், தெரியும்.
நீங்க மட்டும் தான் சாப்பிட போறீங்க.
அவர் பிடிச்சதை தாண்டா வாங்கிட்டு வருவார்.
என்ன அப்படின்னா நீங்கள் இந்தாங்க கண்ணாடியில் ஒன்று வைடா.
அது பேரு
கலரா இருக்கு.
சரி போ, போதும். அந்த ஹீட்டர் வைக்கலாம் போ. ஆ இந்த இது ஒரு இது.
ம் ஏசிக்கு வை, நடுவில் வை, மேலே எவ்வளோ இடத்துல. ஆ ஓகே ஓகே
ஸ்டெபிளைசருக்கு வைக்கலையா?
போங்க மேம்.
ம் வாப்பலாம்.
ஓகேவா? இது இன்னும் வேணுமா?
ம் போதும். அதான் வைப்பாங்க எப்பயுமே, தெரிஞ்சுக்கோ. அடுத்த வாட்டி நீ வச்சேன்னா அடுப்புக்குன்னா மூணு வைக்கணும்.
ஏன்னா ஷெட்டில் நிறைய பூஜை போடுவாங்க அவங்க. ஆமாம், எப்பப்பா உங்களுக்கு ஆயுத பூஜைலாம் முடிஞ்சிச்சா?
இன்னும் எங்கள் இதில் கூட்டவே இல்லை. லைட்டாக வச்சுக்கணும். ஸ்டார்டெல்லாம் கை மிஷினு.
நான் ஒன்றும் எட்டி வரைக்கலையே, இதான் பண்ணேன்.
எங்கள் வீட்டோட மோஸ்ட் குப்பை இந்த இடம் தான். அவ்வளவும் தேவையான திங்ஸு.
தலையா இருக்கும்.
கண்ணாடி யூஸ் பண்ணுங்க அடுத்த வாட்டி.
அவ்வளோதான்.
இதோ பழங்காலத்து ஆ அதுக்கு ஒரு பொட்டு வச்சிடுங்க.
பொக்கிஷம்.
நம்ம கும்ப எடுக்கிறோம் இல்லை.
இது எங்கே வைக்கிறது நம்ம?
நாற்பது வருஷத்து சைக்கிள்.
எடுத்துட்டா.
காட்டிய குட்டியா இருக்கு.
நமக்கு எவ்வளோ வண்டி இருந்தாலும் இந்த வண்டி தான் ரொம்ப ஸ்பெஷல்.
எந்த ஆமா, எனக்கு அந்த எனக்கு அந்த வண்டி ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் வண்டி, ஒரு வண்டி ஓனரா ஃபீல் பண்ண வச்ச வண்டி. டாடி இதுக்கு முன்னாடி என்ன வண்டி வச்சிருந்தார் தெரியுமா?
டிவிஎஸ்ஆ?
உனக்கு தெரியுமா சாம்? ஏதாவது தெரியுமா சொல்றா?
ம் இது வா.
Fire engine.
இல்லை,
பாருங்க.
நீட்டுக்கு இப்படி அடிச்சு விடணும்.
கால் வலிக்குதே.
ஆ, இப்போ விடு வண்டியை மெதுவா விடு, மெதுவா அப்படியே அமுக்கு. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே.
நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் பூஜை போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.